கோவை திறந்தவெளி சிறைச்சாலையில் சிக்கன் கறிக்கோழி கடை திறப்பு. நன்னடத்தை கைதிகள் நடத்தும் இந்த கடைக்கு பொதுமக்களிடம் வரவேற்பு. கோவை மாவட்டம் சூலூர் அருகே ஒண்டிப்புதூர் பகுதியில் கோவை மாவட்ட சிறைச்சாலையின் கிளை சிறை உள்ளது. இது திறந்தவெளி சிறைச்சாலை ஆகும். இந்த திறந்தவெளி சிறைச்சாலையில் உள்ள சுமார் நூறு ஏக்கர் விவசாய நிலத்தில் நன்னடத்தை தண்டனை கைதிகள் விவசாயம் பார்ப்பது, கால்நடை மேய்ப்பது போன்ற பணிகளை செய்து வருகின்றனர். இங்கு பயிரிடப்படும் காய்கறிகள் மற்றும் கீரைகள், பசுமாடுகளில் இருந்து பெறப்படும் பால், தயிர், தேங்காய் போன்றவை கோவை மத்திய சிறைக்கு அனுப்பி வைக்கப்படும். அங்கு கைதிகளுக்கு உணவுகள் தயாரிக்க இங்கிருந்து கொண்டு செல்லப்படும் பயிர்கள் பயன்படுத்தப்படும். சமீப காலங்களில் சிறை கைதிகளில் நன்னடத்தை உள்ளவர்களை வைத்து கூட்டுறவு அங்காடி மற்றும் பெட்ரோல் நிலையம் ஆகியவை துவங்கப்பட்டு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. கோவை காந்திபுரம் பகுதியில் சில நன்னடத்தை தண்டனை கைதிகளால் நடத்தப்படும் பெட்ரோல் பங்க் நல்ல முறையில் செயல்பட்டு வருவதன் தொடர்ச்சியாக ஒண்டிப்புதூர் பகுதியில் இருக்கும் கிளை சிறையில் நேற்று கோழிக்கறி விற்பனை செய்வதற்காக சிக்கன் கடை திறக்கப்பட்டுள்ளது. ஃப்ரீடம் சிக்கன் என்ற பெயரில் புதிதாக திறக்கப்பட்ட இந்த கடையில் நேற்று கூட்டம் அலைமோதியது. அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் வரிசையில் நின்று சிக்கன் வாங்கி சென்றனர். மற்ற கறி கடைகளை விட சுத்தமாகவும் விலை குறைவாகவும் உள்ளதாக பொதுமக்கள் தெரிவித்தனர். வாரம் முழுவதும் கறிக்கோழி விற்பனை நடைபெறும் எனவும் அங்கிருந்த சிறை காவலர்கள் தெரிவித்தனர். கோழி விற்பனையை திறந்தவெளி சிறையில் உள்ள நன்னடத்தை கைதிகள் ஈடுபட்டு வருகின்றனர். இதுபோன்ற செயல்களால் தண்டனை பெற்ற கைதிகள் மனம் திருந்தி நல்வழிப்படுத்த உதவும் என பொதுமக்கள் தெரிவித்தனர்.